ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய ஏன் வருது நடுத்திட்டா எங்களுடைய தாத்தா ஊர் நடுத்திட்டு கிராமத்துக்கு வந்து பயணம் பண்ண போகிறோம்.
தாத்தா ஊர்.
இப்போ இந்த வீடெலாம் இடிஞ்சு போச்சு. இந்த விட எங்கள் அத்தை மாமாலாம் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு பிரியப்பட்டாங்க. அதனால் அங்கே போக போகிறோம். காட்டுறோம் உங்களுக்கும். Thank you. சுடு. நடுத்திட்டு கிராமத்துக்கு வந்து போகிறதுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடியே பைபாஸ் இருக்குது. அந்த பைபாஸில் தான் போக போகிறோம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி பைபாஸ் வந்து ஒரு 400 மீட்டரில் இருக்குது.
నడుతుట్ల నా సొంతం నా పేరుంతా చెప్పి వాళ్ళతోడ పెళ్ళ వాళ్ళతోడ కొడుకు కోడలు అన్నీ.
இதுதான் வந்து கொள்ளிடம் ஆற்று பாலம், புது பாலம். இதுதான் கொள்ளிடம் ஆற்று பாலம். ஸோ நம்ம வந்து வேலைக்குடி வந்து நெருங்கியாச்சு. வேலைக்குடியிலேருந்து இப்போ நம்ம வந்து ரைட் எடுக்கணும் நம்ம ஊர் போகிறதுக்கு நடுத்திட்டுக்கு. என்ட்ரன்ஸ்லேயே நம்ம பிரமாதமாக வர இருக்குது மணிகண்டன் சிக்கன் சென்டர். ஆஹா, பிரமாதம். ஸோ இந்த ஊருக்கு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய பூமி தான். எங்கே பார்த்தாலும் அக்ரிகல்ச்சர் லேண்டு தான். இந்த பாருங்க விவசாயம் பண்ணுறாரு. சாலையின் இருபுறமும் விவசாய நிலங்கள் தான்.
నేను ఆ పక్క ఉంటే నీళ్ళ నడిచిపోవాల.
అదే మరి వసంతూరులో ఉంటే తిట్టుకు రావునంట, ఉప్పునెట్ల దిగి రావున.
ఉప్పు నీళ్ళ దిగి రావాల.
ఏ వెళ్ళు వచ్చినుంటే ఇంత నీళ్లు
అయ్యో ఉప్పు నీళ్ళ దిగింది నేంత దిగితే నీ మోగినది ఇడుచుని పోతే ఇదిగా ఉన్నాయి.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து நடுத்திட்ட வந்து நெருங்கியாச்சு. ஸோ நடுத்திட்டு ஆற்று பாலம் இதுதான். அந்த ஆற்றுக்கு மேலே கட்டியிருக்க பாலம். இந்த பாலம் வந்து பூமி பூஜை நான் தான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி சிதம்பரம் தொகுதி எம்எல்ஏ பாண்டியன், திரு பாண்டியன், ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது பாண்டியன். இதில் என்ன ஒரு விசேஷம் கேட்டிங்கன்னா, இங்கே இது வந்து ஆறு ஃபுல்லாக. இந்த ஆற்றுக்கு நடுவுலேயே வந்து உங்களுக்கு வந்து முருங்கை மரம் எல்லாம் பயிர் பண்ணியிருக்காங்க. வாழை, முருங்கை, தென்னை எல்லாம் ஆற்றுக்கு நடுவுலேயே பயிர் பண்ணியிருக்காங்க. பேசுன்றத ஹாய் செப்புண்ட.
హాయ్.
அவங்க பூர்வீக கிராமத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் இப்போ. இவங்க பூர்வீக கிராமம் இது கிடையாது. இது வந்து இவங்க வந்து இந்த அம்மா வந்து வாழ வந்த ஊர் இது. அவங்க வந்து தஞ்சாவூர், அவங்க சிட்டிக்காரங்க. இவங்க வந்து கிராமத்துக்காரங்க, அவங்க சிட்டிக்காரவங்க.
எங்க மாமனார் ஊர் இது,
நாங்க தான்
மாமனார்
பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
பிறந்த ஊரு, நாங்க பிறந்த ஊரு.
ரைட். ஆமாம், இந்த பாலத்து இரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு தான். அது ஆற்றுக்கு மேலே தான் கட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பயிர் பண்ணிருக்காங்க.
இப்போ வந்து இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துலேருந்து வந்து சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. நல்லா அகலமாக போட்டிருக்காங்க சிமெண்ட் ரோடு. கிட்டத்தட்ட ஒரு 20 அடி இருக்குன்னு நினைக்கிறேன் அகலம். இப்போ போன வைகாசி மாதம் நான் இங்கே வரும்போது கிரகப்பிரவேசத்தில் வந்து இந்த ஊரில் வரும்போது வந்து ஒரே மண் ரோடு, ரொம்ப பள்ளம் மேடாக இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. பிரமாதமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
పెరుమాள் ఇంట్లో ఎవరున్నారు మణి?
இது வந்து திரௌபதி அம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் கொடியேற்றுறதுக்கு நான் தான் வருவேன். கொடியேற்றம் ப்ளஸ் வந்து தீமிதி ரெண்டுத்துக்கும் நான் தான் வந்து இங்கே நடத்தி வைப்பேன் புரோகிதம். இந்த ஊர்லாம் புரோகிதம் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் இப்போ தற்சமயம்.
நியாய விலைக்கடை.
ఈ ఆలమరం విழுదుற சுத்தனே மாதிரி పొడిచినాడు, ఓడే ఓడుదా ఉన్నాడు.
ఇట్టారు. అంతే.
అన్ని కొడుకులు పొడిచినాడు,
ఏదో ఒక ఇది ఉండవాలి అందించిదా మరి.
అన్ని కొడుకులు పొడిచినాడు.
అదే అమ్మ గండ పెట్టుని ఉంటే మీన్ పెట్టుకో
கீழக்கொண்டலாவாடி ஊராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
ఆ ఇల్లున మన అమ్మ గంట పెట్టుంటే మీన్ పెట్టుకో నిలచి ఉండి ఉండు, నిలచి ఉండి
ஆ ஆ ஆ ஆ
பாதுகாப்பு மையம்.
వెళ్ళ అంతా
இது வந்து பார்த்திங்கன்னா புயல் வெள்ள பாதுகாப்பு மையம். அதாவது இந்த ஊரில் வந்து அடிக்கடி வந்து வெள்ளம் வரும். மேட்டூர் அணை டேப்பில் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கனஅடி 2 லட்சம் கனஅடி தண்ணி திறந்து விட்டாங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக முழுகிடும் உங்களுக்கு. ஸோ வந்து அப்போ வந்து இங்கே வந்து தஞ்சம் அடைஞ்சிருவாங்க இந்த ஊர் கிராம மக்கள்லாம். அதுக்காக கட்டி வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டில் இந்த புயல் வெள்ள பாதுகாப்பு மையம்ட்டு.
ఈ ఇల్లుదా వాడి పెద్ద కొడుకు, చిన్న కొడుకు ఇల్లు.
ఓరు
రతనస్వామి మన ఇల్లు చేసినాడులా.
పొక్క తాత ఇల్లా? మన ఇల్లు తీసినవాడు.
అవును, ఎక్కడ అవుతాడు?
అదా ఉన్నాడు సుండ, వస్తాడు సుండ.
పోతాడు పోతాడు.
సరివా.
வீட்டெல்லாம் பார்க்கணுன்னு தான் வரோம். பிறந்த ஊர் இல்ல.
கிராமம் இப்போ வந்து புதுசாக ஏதோ கட்டடம் கட்டியிருக்காங்க இங்கே. ஊராட்சி மன்ற அலுவலகம் ஆப்போசிட்டில். இதுதான் நம்ம ஊர் கோயில், மாரியம்மன் கோயில். இதுதான் எங்கள் தாத்தா வாழ்ந்த வீடு, ஊர் இது.
మన ఇల్లు ఇదా.
ఇదేనా మన ఇల్లు?
మన ఇల్లు బావి అక్కడ.
ஸோ இதுதான் நாங்கள் எங்கள் பூர்வ, இது என்ன சொல்லுவாங்க, பூர்வ குடிகள், இந்த ஊர் கிராமவாசிகள்.
ఈ బావి దానా? ఏతం బావి కదా ఇది. కల్లోరల్ చూసి పో.
ரெண்டு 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 இது பாவின சுத்தம் எட்டாம் சார். இதுதான் அந்த காலத்து கிணறு. டேங்கப்பா. ஆ பாவியில் நீள் வந்து கொஞ்சம் இந்த நீள். இது அந்த காலத்து கிணறு. இதில் தான் வந்து இந்த ஊரில் உள்ள நடுத்தட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் வந்து குடிநீர் தேவையை பூர்த்தி பண்ண பாவி இது.
బావి దగ్గర పోకండి, ఈపుకరండి.
ఏయ్, మిమ్మల్ని దా చూస్తాను బావి దగ్గర.
ఇదో ఒకటే అది. నీళ్ళు ఉంది ఉంది. எப்படி காடு மாதிரி ஆகி போச்சு பாருங்க.
కవలేత్తం కాదు, ఇది బావి. ఊరివే నీళ్ళు ఇక్కడ తిన్నా ఉండిను, ఇక్కడ తిన్నా.
తిన్న ఉండిన.
ఇక్కడ తిన్నా.
తిన్నలదా కూర్చుందిరా ముసలివాడు.
ఆసుపత్రి ఇల్లు విడ తాండి పొడిచినే.
மாட்டு தொழுவம் இந்த இடத்துல ஏதாவது புதுசாக இப்போ கட்டிருக்காங்க மாட்டு தொழுவம். ஏங்க அது வந்து మీ ఇల్లు ఇక్కడ?
చూడంగా చూడంగా మనసు కష్టంగా ఉందిప్ప, నిండా కష్టంగా ఉంది. ఒక పూల చెట్టు బాకీ ఉండకుండా అంత చెట్లు ఉన్ను. ఒక చెట్టు కూడా ఒక ఏకర్ నేల.
ఎకర్ నేల.
இது எல்லாமே வந்து இவங்களோட இடம் தான் அது. இட்னா இட்னா ரெண்டா இட்ட போக சொன்னடா இட்ட ஓலா ரெண்டா ముళ్ళు ஒன்று இருந்துங்க చూసిరండి.
ఆ,
నా ఇప్పుడు వీళ్ళు ఏర్పడుతున్నారు ఇది కొంత పసలం ఉంటాయి.
చేసి వేసినారు. ఆ పక్కదా పసలకుట్ట ముట్టుకొచ్చి.
ఇప్పుడు ఈ ఇల్లు ఏற்கனவே ఉండిందనా?
అవును.
అవును.
ఇదా ఇల్లు.
ఈ కడప దిగి వచ్చేది.
இதுதான் கொல்லை கதவும் அது.
ఇక్కడ ఇది తోట.
ఇల్లు ఉండేప్పుడే నేను వచ్చిన.
అవును.
வீடு பூட்டி கிடக்கு. இது வந்து கொல்லை வாசல் இது.
ఇది తోట.
கிட்டத்தட்ட 500 தென்னை மரம் இருந்திருக்கும் அந்த காலத்தில் இங்கே.
మామిడి చెట్టు కింద ఆటాంబుడు కన్నా నూరి నా ఒళ్ళు పూరా సమిరిచి పుండ్లు సమిరిచి మామిడి చెట్టు కింద ఇది వేసి గుడ్డన పరపి పంట పెట్టి ఉంటారు నన్ను.
ఓహో.
ఇక్కడ తిట్టలను రుక్కుటి ఎత్తదా రుక్మిణి ఎత్తదా ఇంత చేసును ఎట్టా పొడిచింది చూస్తివా?
எங்க அண்ணன்
கட்டுறதா இருந்தாதான் இடிக்கணும், இல்லாட்டி
வீடு கட்டுறதா எங்க போட்டான். அது எங்க அண்ணன் முன்னாடி என்ன இருந்துச்சா, பட்டா வாங்கிட்டா வீடு கட்டணும். இப்போ அவ வீடு கட்டினாலும் எவ கட்டுறான்? நான் கேட்கவே இல்லை, போட விட்டான்.
అయ్యో.
என்ன பண்றது போன
வீடு உங்களுக்கெல்லாம் தெரியாதது.
ஏன் தெரியாது? ஜோரா இருந்தது. நீங்க உங்களை நான் இங்க வந்து பார்த்ததே இல்லை, இப்போ உன்னை பார்த்தேன்.
அம்மா செத்துட்டாங்க.
உங்க அம்மா, உன் பேர் என்ன?
மீனா, மீனாட்சி கிருஷ்ணமூர்த்தி.
சாவித்திரிங்கிறது பெரிய பொண்ணு, அது உங்க அக்காவா?
இவங்க அக்கா சாவித்திரின்றவங்க இவங்க அக்கா.
ஏன்னா அந்த 7.5 சென்ட்டை வந்து அவங்க சாவித்திரி பேரில் தானே பட்டா பண்ணி வச்சுருந்துருக்காங்க.
ஓஹோ.
அதுதான் நான் அம்மா எனக்கு தெரியும்.
அந்த வேலி கட்டி
ஒன்றும் செடி பூஞ்செடிலாம் இருந்தது.
பூஞ்சை தண்ணி சரியில்லை, தண்ணி உப்பு தண்ணி ஆயிடுச்சு. ஒன்றுமே பயிர் இருந்தால்
இது அப்படியே ஒரு ஏக்கர் அது. ஒரு ஏக்கர். இது இடம் ஃபுல்லாக நம்மள இடம் தான் அது.
அது அண்ணா தரவுல? அண்ணா தர தெரியாதா?
தெரியும். அது
அது ராசபாரு.
போட்டு இளநீ இளநீ இல்லையா?
இருக்குது பார்ப்போம்.
எங்க அம்மா இறந்து போனது எங்க பெரிய அக்கா சிவகாம தெரியுமா? சிவகாமம், சாவித்திரியுடைய அக்கா.
அது தெரியாது. சாவித்திரி தான் பேர் தெரியுமா இல்லையா?
சாவித்திரி, ஆ.
என்ன தெரியாது.
ఇదా శాంత గుంట.
அந்த மரம் இல்லையா, அந்த மூங்கில் இல்லை?
நான் வச்சேன், நான்.
அப்படியே நீங்கள் வச்சது?
நான் வந்து இப்போ அது வச்சு 25 வருஷம் ஆச்சா. இதில் வாழை போட்டிருந்தான்.
ஓஹோ.
வாழை துத்து விட்டு அப்படியே இடிச்சிட்டு வாழை போட்டிருந்தான்.
அந்த காலத்தில் இது வந்து குளமாக யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த இடத்த வந்து குளம்.
சரி, அது மூங்கி.
இதை விட குளம், இந்த மூங்கில் குத்துருக்கிற இடம் வந்து குளமாக இருந்திருக்கு. ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் மாதிரி வச்சு யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க அந்த காலத்தில். இவ்வளோ பெரிய இடம் இப்போ இன்றைக்கி கோடிக்கணக்கில் போவோம். அப்பயே வெட்டி தானே கொடுத்துட்டாங்க.
இது இந்த தோட்டம்.
அங்க என்ன வேலை?
கடலை, இடலை.
லொங்க வேலை தான். லொங்க வேலைனாக்கா பைப் பறிக்கிறதுக்கு தூக்கிட்டு. ஏற்கனவே நல்லா.
எங்கள் அம்மா எங்கேயோ போகிறாங்க தனியாக, காட்டுக்குள்ளே போய் காணாப்பட போகிறாங்க அது வேறு. ஸோ நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து இங்கே நடுத்திட்டில் கெடாரங்காய் பழுத்திருக்கு. ஒரு காலத்தில் எல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க இங்கே கெடாரங்காய். இப்போ சொல்லுங்கள், இந்த இடத்துல வந்து என்னென்ன பயிர் பண்ணுவீங்க அந்த காலத்தில்?
கடலை, புகையிலை,
ஓகே.
மிளகா,
பக்கம் இல்லை.
மிளகா,
கீரை,
கீரை
எல்லாமே போடுவோம்.
வாழை,
வாழை, இது சவுக்கை, எல்லாம் பயிர் பண்ணுவோம்.
சவுக்கை எல்லாமே போடுவோம்.
ஓஹோ.
அது ஏன் காயா?
கெடாரங்கா.
கிடாரங்கா.
நிம்மா கெடாரங்கா.
லெக்கப்பட்டி புகையில ஆஃபீஸர் வருவா. வந்து அவளுக்கு இந்த புகையிலெல்லாம் எப்படி விளையிறது, எப்படி இருக்கு, எப்படி மகசூல் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு எடுத்துட்டு போவா ஆஃபீஸர்லாம்.
அந்த காலத்தில்.
அந்த காலத்துல.
ஓஹோ.
எங்க சித்தப்பா காலத்துல.
ஓஹோ.
அப்பா சித்தப்பா காலத்துல.
దాని ఆ పక్క మాల వీధి అది.
అవునవును, ఆ పక్క మాల వీధి.
இந்த மாமரம் பாருங்க, எவ்வளோ காய். லாஸ்ட் இயர் நான் வந்து, நானும் எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து இங்கே நிறைய மாம்பழம் பறிச்சுட்டு போனோம்.
అది ఏమో నన్నరి కంట సంతోషం.
ఎక్కడ పోయినా ఒక పయ్యి ఒకటి ఎత్తుకురావాలా?
சரி, பல்ல பல்ல விட பொய்யோட காரில் பெட்டி சுடும் போய் எப்படியே எத்தனை போசம் போனோம். கார்லாம் போசம் எத்தனை போய் எத்தனை போசம் ஓட்டு.
கையில வச்சுட்டேன்னு போட்டு.
நம்ம வீட்டு
అన్న పెద్దవాడు ఉండినల్ల 8000 రూపాయకి భోగ్యత வச்சுட்டு போங்க అన్నాడు. ஒரு 8000 ரூபாய்க்கு అడిగినాడు, వెనక ஒரு 10,000 ரூபாய்க்கு అడిగినాడు.
நமக்காக இந்த இடத்தோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இது பறிக்கிறாரு, இளநீர் குடிக்கிறதுக்காக.
குழி ஏன் விலை தள்ளுனா?
இது அம்மாட
வரல, என்ன பண்றது?
எங்கேயுமே அந்த மாதிரி தான். அதான் எல்லாரும் அப்படிதான் பார்க்குறாங்க.
எல்லாம் அப்படிதான் பாக்குறாங்க.
ஆயிரம்னாக்கா என்ன பண்றது?
சொந்தமா வேலை செஞ்சாதான்.
சொந்தமா செய்யறது நம்மளால முடியலையா?
నాగుదు అత్తారండి మీరు నాగుదు నాగుదు నేను తాగను ఎళ్ళని తాగను.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
అత్తారండి చాన్.
போயலாம் எங்கேயுமே மலாட்டை போடுறது இல்லை. அப்போ நம்ம மட்டும் போட்டால் என்ன அழிஞ்சிடும்? சனங்க 300 ரூபா சம்பளம் இருக்குது. ஐயோ.
இல்லைன்னா ரமேன் சவுக்கே போட்டு விட்டு வேண்டியதுதான்.
அதான் இப்போ வேறு வீடு சவுக்க தான் போடணும்னு நினைக்கிறேன்.
வச்சா அது பாட்டுக்கு ஒன்றும் தண்ணி வேண்டாம், மண்ணு வேண்டாம், அது பாட்டுக்கு கிளம்பும்.
சரி, இது எப்படி என்ன கடைசியாக வந்து சம்பளம் தானே போயிட்டு வச்சா நாங்கள் எங்கே நீங்கள் போயிட்டு இருக்கீங்க? நீங்களே சம்பளம்.
நம்ம வீட்டு தோட்டத்தில் மேயிற பசுமாடு கண்ணுக்குட்டிகள். வா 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 வா. ஆ அதான் இளநீ எப்படி இருக்கு சொல்லுங்கள் டேஸ்ட்டு.
டேஸ்ட் நல்லா இருக்கு. கொள்ளாடக்கார மரம் இல்லையா?
ஆ அது சொல்ல
இளநீலாம் எல்லாம் டிசைன் மாறி போச்சுங்க. காலம் மாற மாற
டிசைன் மாறிடுச்சான் இளநீலாம்.
எல்லாம் இளநீலாம் ருசி மாறி போச்சு. இல்லை சாப்பிடுங்க.
போகிறோம் போகிறோம் இல்லை.
நான் சுண்டைக்காரத்துங்க, சுண்டைக்கார என்ன சுண்டைக்கார காத்துக்கணும் பொச்சு குழம்பு வைக்கிறாங்க.
இப்போ தான் நார்த்தங்காய் வேட்டை முடிஞ்சு அடுத்து வந்து சுண்டைக்காய் வேட்டை ஆரம்பிக்கிறாங்க.
கொள்ளிடம் தானே?
கொள்ளிடம் எங்கே போகணும்? இப்படி
இப்படி அது கூட மறந்து போயிடுச்சு. போ, வீடு மாறினது.
சுண்டைக்காய் வேட்டையில் ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது எது எது கிடைக்குதோ எல்லாத்தையும் காலி பண்ணுறாங்க.
இப்பதான் பார்க்குறேன். 1974 வாங்கலாமா? 74லேருந்து உங்களை நான் பார்த்தேன். வரி வச்சுங்க. என்ன வரும்? இது ஒன்று.
சிவகாம வந்திருக்கோம், சாவித்திரி வந்திருக்கோம்.
சாப்பிட்ருக்கோம், அந்த நொண்டி பொண்ணு வந்திருக்கோம், வரும்.
நொண்டி பொண்ணெல்லாம் தான் இல்லையே இப்போதான்.
இல்லையே.
வசந்தா, வசந்தா
இல்ல, வசந்தா இல்ல.
வசந்தா அது வரும். அதுதான் சீசனால வரும். மாங்காய் சீசனு மிளகாய் சீசனில் வரும். அப்படியே கரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடும்.
அவங்க தான் இல்லையேப்பா.
எல்லாருமே போயிட்டாங்க.
அதாவது எப்படியாப்பட்ட குடும்பம்
కలుసుమా. దొరికిన ఆదాయాన్ని పెడతా. ఏ చూసి విరిచిరాకమ్మా.
தெரியும்.
இல்லை போயிட்டாங்க கிளம்பி.
சாந்திரா தாண்டி போதும்பா.
என்ன பண்ண, எங்கிட்ட ஆண்டி குழம்பு வச்சு கொடுக்க மாட்டானே. எனக்கு திங்கிறதுக்கு ஆசையாக இருக்கும்.
வைக்க சொல்ல வேண்டியது தானே.
எங்க வைக்குது?
புதையல் கிடைச்சது.
உங்க பாட்ட காலத்துல வச்சிருந்தீங்களா?
அது எனக்கு தெரியாது.
எனக்கும் தெரியும், எடுத்ததே எனக்கு தெரியாது. நான் எடுத்தேன்.
அப்போ அவருக்கு கிடைச்சதா சாமி தரைக்கு?
அப்படின்னு இல்லை, ராசப்பா தான்.
ராசப்பா.
ராசப்பா தான் எனக்கு சொம்பு எடுத்தாங்கன்னு சொல்லியா அவங்க வீட்டுக்கிட்ட. அதில் ஒன்று அம்போக்கார தான் நான் சொன்னேன்.
அதானே.
எடுத்திருந்தாக்கா தினையும் 1000 காசு ஒரு சொம்பு, ஒரு மரக்கா வந்து 1000 காசுன்னு அப்போ சொல்லுவாங்க. 1000 பவுனாச்சு. இப்போ ராசப்பா விட்டு எப்படி இருந்திருக்கும்? இதெல்லாம் போட்டோ அடிச்சுட்டு கண்ணாப்பின்னான்னு பேசிட்டு.
இது
ఇక్కడ కూర్చున్నా కడల ఎడల అంతా తోటలో ఉండి పీకుని వచ్చి తింటూ.
கடலை.
கடலை.
మల్లాగట్ట.
மல்லாட்டை.
மல்லாங்கட்டை, வேர்க்கடலை.
வேர்க்கடலை.
వేర్కడల.
அதெல்லாம் இப்போ ஏன் சிட்டியில் யாருமே மல்லாட்டை போடல முடியும்? மொத்தமே பிச்சாட்டெல்லாம் வேலை இல்லையா?
மல்லாட்டை நல்லா.
விளைஞ்சாலும் அவன் பயிரிடணும். ஜனங்க இப்போ 300 ரூவா சம்பளம் ஆயிடுச்சு. 200, 150 ரூபாயிலேருந்து.
பலா மரத்தை வெட்டிட்டீங்க வேற. எப்பவுமே நாங்கள் வருஷம் வருஷம் ரெண்டு பலா மரம், பலாக்காய் ரெண்டு பறிச்சுட்டு வருவோம் இங்கேருந்து எங்கள் அப்பா வந்து. இப்போல்லாம் பலா மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. இது ஃபுல்லாக நம்ம இடம் தான் இந்த பக்கம்லாம்.
இங்க ஒரு மரம் வச்சுக்கோங்க பாருங்க. சாப்பிட்டு கொட்டை.
కింద చూసిరంట ముళ్ళు, మూங்கில் ముళ్ళు.
ఇదే ఇల్లు. ఇది తోట.
ఇప్పుడు అత్త, ఈ ఇల్లు ఇంతనా? ఇంకో పెద్దగా ఉండినా?
ఇంకా పెద్దగా.
ఇంకో పెద్దగా ఉండింది. ఓహో.
ఈ పక్క తిన్న, ఆ పక్క తిన్న.
ఆహా.
తిన్నల తొట్టి, నీళ్ళ తొట్టి.
నీళ్ళ తొట్టి.
తెచ్చి పోసుంటాము.
ఓహో.
ఇప్పుడు అంతా వేడి చేసినారు.
అవును, చూసి కాలు కింద ఇక్కడ. இந்த இடத்தெல்லாம் கூட்டி அள்ளணும், க்ளீன் பண்ணா ஒரு 100 பேர் வேணும். அப்போ தான் க்ளீன் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய இடம்.
పడతాడు. 30 ఏండ్లు வாழ்ந்தாமே 30 வருஷம் இருக்காது. ఇక్కడంతా నెచ్చ వాడింది సూగమ్మక్క. నన్ను విడ సూగమ్మక్క సావిత్రే కదా.
ஓஹோ.
అవును, ఇక్కడ వచ్చుని పోగుని. పూస మరలా నల్ల కాసు இல்லையா? ஏன் வீடு கட்டலாம்.
ஃபுல்லாக என்னன்னா கட்டை தான் ஆகும். மரம் சைஸாக இருக்கணும்.
சைஸாக இருக்கணும்.
ఇచ్చిన బావి ఇది నేడు పాడడింది పడింది.
ఈ ఊర్లో ఉండే అందరూ ఇక్కడ నీళ్ళు ఎత్తురు. ఓహో. இந்த கிணறு வந்து, இந்த கிணத்துல தான் வந்து ஊரில் உள்ள எல்லாரும் தண்ணி எடுப்பாங்களாம் அந்த காலத்தில்.
వీడు వేసినారు. అప్పుడు தான் బోరే దొరకదు.
మీరు వచ్చినారు మా కాలాల ఇక్కడ? పెళ్ళైన కొత్తలో
జాస్తి వచ్చింది. వసపతురిగా వచ్చింది.
ఓహో.
ఒకే ఒక మాటే రెండు మాటే వచ్చింది.
దారం.
என்ன இருக்கு அது? ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு வீடியோ எடுக்கிறோம், ஒரு ஞாபகத்துக்காக.
இதெல்லாம் நீங்கள் கட்ட வீடு தான் போயே விட்டுது.
அதான் அதான்.
உங்க ஞாபகம் ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்தா, இந்த செவுரு இருக்கு. அதான்.
இந்த செவுரு மட்டும்தான் இருக்கான் எங்கள் தாத்தா காலத்தில் கட்டின செவுரு, வேற ஒன்றும் இல்லைன்றாரு வீட்டு ஓனர்.
இந்த செவுரு தான் நான் வச்சேன். இது இதை நான் மறுபடியும் இது உள்ள ஒன்றும் இல்லை. நம்ம வைக்கிறது பத்தாயிரத்து நெல் போட்டோம்ல, பத்தாயிரத்து வர வர கட்டி வச்சுக்க பாரு.
ஒன்றும் இல்லை. பாடி.
இந்த பாரு, இல்லை வீணாக விட்டுருக்கு பாரு. நான் கட்டி அந்த தென்னை மரம் எங்கள் அண்ணன் வச்சு வெட்ட மாட்டோம் வரோம். இது வந்து குட்டி செவராக இருந்தது.
குட்டி செவராக இருந்தது.
அதில் வந்து 70 ரூபா.
ஸோ இது வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப பெரிய வீடாக இருந்திருக்கு. இப்போ வந்து இவங்க வந்து இந்த இடத்த மட்டும் தான் வச்சுருக்காங்க.
அந்த இடத்துல ஒரு
ஒரே வவ்வால்லாம் பறக்குது வேற இங்கே.
தோழி சீட்டு இருந்து ஒன்று.
பாதி வீடு இடிஞ்சு போச்சு. இதை பாருங்க, எல்லாம் இடிஞ்சு போச்சு எல்லாமே. இது வந்து சும்மா கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க.
நான் கட்டின வீடு.
இது இவங்க கட்டினதா? நீங்கள் கட்டினதா? ஓஹோ. இப்போ எங்கள் தாத்தா காலத்தில் கட்டின வீடுலாம் எல்லாம் இடிஞ்சு போச்சுன்றாங்க.
அதெல்லாம் இதுதான் பெரிய வீடு. மாட்டு தண்ணி கட்ட அங்கே தான் குடிக்க வேண்டியது.
இப்ப நீ வாங்கியிருக்கியா இந்த வீட்டை? உங்க அண்ணன் வாங்கியிருக்கியா?
இல்லை இல்லை, என் பங்கு ஒதுக்கிறாங்க இதை. எங்கள் அண்ணனுக்கு அது, இன்னும் ரெண்டு அண்ணனுக்கு அங்கே கிழக்க சேலத்தில் ஏற்கனவே நான் குடி நல்லா அங்கே இருக்குது.
சரி, பெருமாள்காரர் பக்கத்தாத்தான்னு சொல்லுவாங்களா, அவங்க இருக்காங்களா?
பக்கத்தாத்தாவா?
ஆ, பெருமாள்காரர்.
பெருமாள் அங்கே கண்டுபிடிச்சா?
கண்டுபிடியாச்சு.
கண்டுபிடிச்சாச்சு.
அதான் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் அத்தை என்ன சொல்கிறாங்க, 13,000த்துக்கு வாங்கியிருக்கேன், ஒரு 2,000 சேர்த்து ஒரு 15,000 கொடுத்துருங்கன்றாங்க.
நாங்கள் தான் ஏறின
அடிக்கடி வருது.
நான் தான் வீடு கிரகப்பிரவேசம் எல்லாத்துக்கும் நான் வந்துட்டு இருக்கேன் இங்கே இந்த ஊரில்.
நீ வந்துட்டு இருக்கியா?
ஆமாம் ஆமாம். ஓகே, சின்ன இன்ட்ரடக்ஷன் ఈ గుడిని பற்றி. ఇక్కడ ఉత్తర పోదురు అటన్సి ఆ కాలంలో.
గెంజిగాచి పోతురు, తీమిది నడుతురు. அந்த మన கண் பார்வையில மனத்தோட இதில் தான் உண்டு.
ஓஹோ. இதுதான் நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள மகாமாரியம்மன், வல்லப மகாமாரியம்மன் ஆலயம். ரெண்டா மாப்பிள வல்லப மகாமாரியம்மன் சார். இப்போ எல்லாம் கும்பாபிஷேகம் చేసినారు அப்படிதான் சார். முன்னாடிலாம் இழுத்து கட்டி. ஸ்ரீ வல்லப மகாமாரியம்மன் ஆலயம், கீழகுண்டலாப்பாட்டி.
చెప్పండి.
పెద్దవాళ్ళతో దండిగా ఈ గుడికి దండిగా చేసినారు. దాన్ని పెట్టుకునేసి అమ్మోరు అందరినీ కాపాడు. <laughs> గెంజిగాచి పోసేదేమి, ఇదేమి, మన పార్వలదా ఈ గుడి ఉంది.
ఓహో.
కదా, మన పార్వ, మన గుడిదా ఇది.
శుక్రవారం మంగళవారం బియ్యం ఇచ్చేది.
అవును, బియ్యం ఇచ్చి నైవేద్యం అంతా మనతోడ ఇదిదా నేను ఉపయోగం. ఏదో నేడు అదే అంత అమోఘంగా పడిసింది మరి.
அதான் பார்க்க வந்தேன். எங்கே அங்கே ஃபோட்டோ எடுத்தீங்களா நீங்கள் தானே?
ஆமாம்.
இல்லை, நரைச்ச தலையாக இருக்கே, ஃபோட்டோ எடுக்கிறாங்களா என்ன?
சரி.
அது என்ன?
பாளையப்பட்டு.
பாளையப்பட்டு இருந்தீங்களா நீங்கள்?
ஆ.
அப்படி சொல்லுங்க.
பாளையப்பட்டில் இருந்த பொண்ணு தான் நான்.
பாளையப்பட்டில் என்னை பார்க்குறியா? ஃபோட்டோ எடுத்துக்க.
ஃபோட்டோ எடுத்துப்போம். சரி இல்லை மாமா, வேண்டா. சரி இல்லைம்மா, நீலாண்டா தான் வீரம்.
அங்கே ஃபோட்டோ எடுத்தீங்களா அங்கே வெயில்ல?
ஆமாம்.
யார் ஃபோட்டோலாம் எடுத்து போகிறாங்க, யார் அப்படின்ட்டு வந்தேன்.